என்ன யார் வயசையும் காணோம்.
இப்போதான் கேட்குது.
நாம தான் ஃபர்ஸ்ட் போறோம் மாடிக்கு தடவை.
ம் போ நண்பா.
ஏய், கன்னே இல்லை, எங்கயா கன்னு?
நண்பா பார்த்தாடு
பொறுமையா நண்பா.
நண்பா. என்ன இதெல்லாம் கிடைக்குது நண்பா. சேஃபாகவே ஆடுங்க, ரொம்ப அவசரப்படவே வேணாம் சொல்லிட்டேன். இங்கே இருக்கேன் நண்பா.
Watch out!
கீழே குதிச்சு படிக்கணுமா?
இந்த குதிக்கிறான் பாரு.
No.
திருப்பி மேல வந்துருங்க.
ஆமாம் ஆமாம் வந்துடுறேன்.
Help!
ஏ நண்பா
நண்பா இங்கே தானே இருக்கேன். டேய், இங்கே தானே இருக்கேன். அந்த கார்னர்ல தான் இருக்கேன். போவேன் அங்கிட்டு. வரான பத்தடி.
வரவா?
இரு, நான் தூக்குறேன்,
சுத்தி வந்து அடிக்கவா?
நான் தூக்குறேன். எனக்கு அருண் ஹெல்ப் பண்ணி. அருண் நம்பர் 6, சரி நம்பர் 4 கவர் கரோம் நண்பா.
கவர் கவர் மட்டும் கொடுவா.
Help!
இந்தா ஹீலிங் போட்டுக்கோ.
அட போங்கடா பாட்டு.
போய் அடிக்கணும் அவன். மாட்டா.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு
Help! Watch out!
நண்பா. கொஞ்சம் சேஃபாக ஆடு நண்பா. வேணாம் நண்பா, வந்துரு நண்பா. இங்கிட்டு செக்யூர் ஆகிக்க நண்பா. நீ என் ஹெல்மெட் இன்னும் கிடைக்கல நண்பா எனக்கு.
எனக்கு தான் பெஸ்ட்டு கிடைக்கிறது ஈஸியாக அடிச்சு விட்டாங்க.
இதுல உட்காந்துருக்கியா?
Enemies ahead!
இல்லை இல்லை இப்போதைக்கு நம்ம சண்டை போடக்கூடாது.
ஆமா, உங்கள்ட்ட தான் வரேன்,
வரட்டும் வரட்டும், அவனை நான் பொழக்கிறேன்னு சொல்லு
உங்கள்ட்ட தான் வரேன். ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர்
நண்பா. இங்கே வா நண்பா, எல்லாமே
Watch
team.
இருக்கு நண்பா.
out!
இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, எடுத்துக்கோ. அப்புறம் சண்டைக்கு போவோம்.
நான் திருப்பி அங்கேயே இறங்குறேன்.
பலூன் வரான், பலூன். நான் மேலே போகிறேன் நண்பா, நான் மேலே போகிறேன் நண்பா. மேலே இருக்கேன் போல நண்பா.
நண்பா இந்த வீட்டுக்குள்ள இருக்கா நண்பா.
உள்ள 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 இருக்கான், உள்ள இருக்கான், உள்ள உள்ள இருக்கான், உள்ள இருக்கான்.
அங்க இருக்க வீட்டுக்குள்ள.
வரான் நண்பா.
அவன் தான் மடிச்சுக்கலாம் அப்படி.
நண்பா நண்பா யார் வர்றா, யார் வர்றா?
ம்.
நீதானா தம்பி? நீ மேலே ஏறு.
நண்பா போகாத நண்பா, இரு நண்பா.
Watch out!
அதான் அடுத்தாலும் அம்மாளு.
அடிச்சானா?
ம்.
ஏ இருக்கான் பாரா.
யாருன்னு அடிச்சிட்டாரு. அவன் 10 பேர், இன்னும் ஒரு ஸ்குவாட் இருக்கு, ஒரு ஃபுல் ஸ்குவாட் இருக்கு.
நண்பா இங்கே இருக்கான்பா.
ஏன் நண்பா?
இங்கே இருக்கான்பா, பக்கத்துல மாலின்னு எடுக்கிறான்பா. சரி போடுறேன்.
நண்பா உள்ள வந்துரு. உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, நம்ம சேஃபா அடிக்கிறோம்
நண்பா
நீங்க மேல கூட வாங்க, மேல கூட வாங்க.
நண்பா. என் வாய்ஸ் மாறிடும் இப்ப.
குதிக்கிறான்பா கீழே.
ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க.
வரான் நண்பா, வரான் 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 வரான்,
எங்க வரான்?
இங்கே வரான்.
Watch out!
இருங்க, நான் அப்ப நான் இங்கனக்குள்ள இருக்கேன். அப்படியே ஸ்டெப்ஸே ஸ்லோ பண்ணிட்டேன். கிரனேடு
நண்பா வெளில போய் அடிக்கவா?
வேணாம் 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 வேணாம்.
ஆ வெளில இல்லை நண்பா, வேணாம் நண்பா, அதெல்லாம் பண்ணா நண்பா.
இப்ப எங்க இருக்கான்னு சொல்லு.
இங்கே தான் நண்பா.
Watch out!
இதுக்கு பின்னாடி தான், இதுக்கு பின்னாடி தான் இருக்கேன். இதுக்கு பின்னாடி தான் இங்க நேடு விடுவான்
வா சரி வா, நான் வா, என் கூட வா, என் பேக்கு வா. மேலே இருக்காங்க போலடா. ஏய் வாங்க ஐயா.
ஏய் வரணும். கீழே குதிச்சாரேன், கீழே குதிச்சான், கீழே குதிச்சாரேன், கீழே வரேன், கீழே வரேன், கீழே வரேன்.
கீழே குதிச்சா, கீழே குதிச்சா, கீழே குதிச்சு வரான். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
போடு போடு போடு, சூப்பர் சூப்பர்
சூப்பர் சூப்பர், தூக்கி விடு தம்பி, தூக்கி விடியா.
சூப்பர்.
சரியான சம்பவம்டா. இப்போ சும்மா சொல்லக்கூடாது, நம்மளால கொஞ்சம் நல்லா விளாண்டிங்க. இந்த இடத்துல புல்லட் கருமாந்திரம் எனக்கு தீர்ந்து போச்சு. ஏய் தூக்கிட்டு போயிடுறா லூட்டு.
நீ தம்பி 11 வருஷம் மேல போயிட்ட. நாங்க படிக்கிட்ட சுத்திட்டு போயிட்டு வர்றதுக்கு
லாஸ்ட் செகண்ட்ல போயிட்டடா. தேசிங்க. ஆ அப்போ பண்ணு. ஏ வந்துட்டான்டா.
நினைச்சிட்டு இருந்தேன் மாமா. ஆள் இறங்கிட்டான், ஆள் இறங்கிட்டான், ஆள் இறங்கிட்டான்.
நீ தள்ளி போய் நின்று பண்ணு, தள்ளி போய் நின்று பண்ணு. நண்பா போகாத நண்பா.
எங்க இருக்கான்பா அவன்?
அவர் போன இடத்துல தான் இருக்கான்.
மேல இருக்கணும்.
மாமா P90 எடுத்துட்டாரு.
வேணுமா வாங்கிக்க என்கிட்ட.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, எனக்கு வேணாம். ஸ்காரல்
நான் AKM A4 தான் விளாடுவேன், நீ வாங்கிக்கடா என்கிட்ட. எனக்கு வேணாடா.
இந்த இருங்க, வரேன் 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 வரேன்.
நண்பா இன்னும் ஒருத்தர் இருக்கான்பா இங்க.
ஒருத்தன் வரான், ஒருத்தன் இறங்குறான் நண்பா.
நண்பா இன்னொருத்தர் இறங்குறான்பா. இந்த பாரசட்டை முடிச்சு விடு.
தம்பி இந்தா வாங்கிக்க. பாராசூட் கீழே போயிட்டான்.
I need a weapon.
நண்பா. இங்கே இங்கே இருக்கேன் நண்பா. இங்கே இங்கே அந்த அதுக்கு பின்னாடி தான் இருக்கான். 2-3 பேர் இறங்கிட்டாங்க, பார்த்துக்குங்க.
இந்த இடத்துக்கு போயிடுவோமா?
ஏன் ஏன் பம்மல்ஸ்கி போடுற? இரு,
ஃபீலிங்ஸ் நெய் ஹே.
ஹீலிங்ஸ் நான் தரேன் வா. இந்த உனக்கு நான் தரேன் ஹீலிங்ஸ் வா. இந்தா, வேற என்ன வேணும் உனக்கு?
ஆளு
வா வா வா, ஆள் நான் கூப்பிட்டு போறேன் வா. இந்தா இருக்கான், இங்கே இருக்கான்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
முடிச்சிங்களா? அப்புறம் என்ன?
அம்மா சுஸ்மிதாவான் பேரு.
சுஸ்மிதா சென்னா போடு. அப்ப
வர நண்பா.
சும்மா நண்பா, இந்த இது நண்பா ஸ்கூய்க்கி நண்பா. கீழே ஒருத்தர் இருக்கான்.
போ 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 போ.
நீ போவா.
என்ன ஸ்பைடர் மேன்ல வர மாதிரி நிஞ்சாக்கள் வர மாதிரி வரீங்க.
மேலே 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 நண்பா இங்கே இருக்கான் போல நண்பா.
நண்பா வரல நண்பா.
நண்பா இங்கே இங்கே ஒருத்தர் இருக்கான்.
நம்மளை பிரிக்கிறாங்க நண்பா.
வாங்க, என்கிட்ட ஒருத்தன் வரைக்கும்.
விளக்க ஆரம்பிச்சிட்டான்பா நண்பா. அருணை போட்டான் நண்பா.
நான் பாத்துக்கிறேன் நண்பா.
கவர் கொடு, கவர் கவர்
நான் வரேன் வரேன், அவனை பார்க்க போறேன். ஆள் இருக்கானா? சீச்சோ
கவர்.
எங்க நண்பா?
இங்க இருக்கேன் வா நண்பா. உள்ள நண்பா.
வந்துட்டேன் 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 வா. Left left.
Arun போ தேடி. அருண் தேடி போறா போ. நான் முடிச்சேன்.
யாசா என்ன ரிவெஞ்ச் வரல? வருமோ? ரிவெஞ்ச் வந்தால் தானே நான் யூடியூப்ல போட முடியும்.
இங்க இருக்கால போட முடியுமா?
மட்டும்தான் இருக்கும்.
ரீகால் பண்ண முடியுமா பாரு.
முடியாது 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 முடியாது.
சரி முடிச்சிட்டாங்க.
இந்த விளக்குமாறு எங்கடா?
நான் போலாமா?
எடுக்க முடியல. என்ன என்ன நண்பா?
இப்படி பண்றேன் நண்பா.
ஃப்ளோட்டிங் பால் எடுத்துக்க நண்பா.
ஆமா ரீகால் டைம் முடிய போ.
I got supplies.
ஆமா ரீகால் டைம் முடிய போகுது.
ஏய் ரீகால் டைம் முடிய போதா?
போயிடும், போ போ போ.
வா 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 தூக்க முடியாது.
அருணே இரு அருணே, உன்னை கை விட்டுற மாட்டேன் அருணே. இரு அருண், அங்கே போய் தூ பண்ணுவோம்.
30 செகண்ட் தான் இருக்கு.
அருண் அதை கைவிடக்கூடாதுல்ல.
அதான் இதை போடு நீ.
அதான் நான் வெளியே போய் தானே போக முடியும். வாடா,
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, ரீகால் டைம் முடிய போகுது.
உட்காரு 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 உட்காரு
போலாம்.
தம்பி. அப்படி ஜம்பிங் போடு. அங்கே போய் ஹீலிங்கை போடும் போதா ஹீலிங்கை ஃபுல்லாக போட்டுக்கோ.
Okay.
ஏ ஆள்றா, போடு போடு போடு.
I'm recalling a teammate. Thanks. Marked a location.
கிளம்பு கிளம்பு, வா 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 வா.
இந்த கார் இருக்கான் நண்பா.
ஏ இந்த விளக்கமாறு போட முடியல, கொஞ்சம் வேகமா வா
அது ஜோனுக்குள்ள வந்துருவாப்ல.
Search for vehicles.
வா, என்கிட்ட வா. ஐயோ லாகாதுடா. டேய் என்ன ஆச்சுன்னு தெரியலடா. வாடா தம்பி, கொஞ்சம் வா குயிக்கா.
Let's go!
போச்சுடா, நான் சாக போறேன்டா.
இல்ல நிமிஷம் சாக மாட்டாவா?
நல்ல மேட்ச் மாமா, ஒரு மேட்சா இருந்தாலும்
Defend the mark.
ஏய் Okay okay
நண்பனை போட்டாங்களே.
Help!
நண்பா என்ன பண்ணலாம் உன்னைய? ஐயோ
என்னடா போட்டுறாதடா, ஃபீல் பண்ணிக்கிறேன்.
Help!
நண்பா இரு நண்பா. நண்பா என் ஜோனுக்கு தான் வரணும், குழந்துக்கலாம்.
Help!
படம் கொய்யால. ஏய் இதான வண்டி இருக்கான்.
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நிறைய ஃபர்ஸ்ட் போடுறாங்க.
ம் நான் தள்ளி போயிடவா?
விளக்கமாறு போட்டு வேற இடத்துக்கு போயிடணும் நண்பா.
தள்ளி போயிடுறேன். உங்க ஓடி வரேன் நண்பா.
அவன் லாங்கில் வரேன், அவன் அடிக்க முடியாது.
வரேன், அவன் ரோட்ல ஓடுறான் பாரு.
விடு. போடு, படுத்துட்டான் பாரு.
நண்பா கைரோ மயிர் மாதிரி இருக்கு.
ஒரு அடி கூட படலா.
பட்டுச்சு பட்டுச்சு. கைரோ கருமாந்திரம் பிடிச்ச மாதிரி இருக்கு நண்பா.
ஒரு
ஆஹா அவனை போட்டான் நண்பா. என் பீஸை இங்கிட்டு இருந்து எவனா அடிக்க போறேன்டா. புல்லட் தீர்ந்து போச்சு நண்பா. 40 புல்லட்டு 30 புல்லட் தான் நண்பா இருக்கு. ஜோனுக்கு எவ்வளோ தூரம் இருக்கு? உங்க ஐயால போ. ஏய் ஆள்றா
மாடியில் மாடியில பின்னாடி வந்துடும்.
பாட்டு மாதிரி இருக்கு. சீச்சோ.
பாட்டெல்லாம் இருக்காது நண்பா, ஆளாவே இருக்கும்.
மாடி
பலூன் ரொம்ப நாள் அடுத்து அடுத்து ஓடி போயிடும். மாடியிலேருந்து பலூன் போட்டு பறந்துரு. படத்துல இருக்கிறேன். லெஃப்ட்ல லெஃப்ட்ல மரத்துல, லெஃப்ட்ல உள்ள மரத்துல.
தெரியல நண்பா.
கொஞ்சம் ரைட்டை திருப்பு, அங்கிட்டு போய்க்க.
போடுங்க மாமா. இன்னும் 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 தூரமா.
ஏய் இவன் எப்பட்றா டெக்
டெக்னாலஜி
அங்கிட்டு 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 அங்கிட்டு.
டெக்னாலஜி.
இப்ப நீங்க ஓடுங்க, நீங்க ஓடுங்க, நீங்க ஓடுங்க, நீங்க ஓடுங்க.
பலூனை போடு, பலூனை போடு, பலூனை போடு, பலூனை போடு. இங்கே கிடந்துக்க இந்த இதுக்கிட்டே.
இங்க இங்க தான் இருக்கான், இங்க தான் இருக்கான். Super super.
Awesome.
நண்பா புல்லட் இல்லை நண்பா. ஏய்
எவன்டா இருக்கும் அல்லு.
அள்ளிட்டேன் அள்ளிட்டேன் அள்ளிட்டேன்.
ஹீல் பண்ணுங்க.
இந்த இரு பண்ணு பண்ணு. அங்கிட்ட ஒரு குரூப்பே இருக்காங்க நண்பா. ரிமைனிங் ரெண்டு தான் நண்பா.
இல்ல இல்ல, ஒருத்தன் தான் இருக்கேன்.
அதான் ரிமைனிங் நான் ஒருத்தன். அதான்
தான் இருக்கேன்.
Content கிடச்சிரும், போட்டுரு.
இரு நண்பா, கண்டென்ட் கிடைக்கும் நண்பா. நண்பா M4 தான் மாற்றணும் நண்பா.
18 செகண்ட் 66
AK இருந்தால் தான் நண்பா எனக்கு நல்லது. ரைட் சைடு தான் நண்பா இருந்தான் அவன்.
ஃபோன் ஸ்டார்ட் ஆக போகுது. வியூவில் ஒன்றுமே தெரில நண்பா.
இதான் நண்பா இருந்தேன் அவன். இந்த இருக்கான்.
நேடு மாடி
பொறுமையாகும், பொறுமையாகும். அவன் இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏன் எங்கிட்டு போடுற? தோணுக்கு போகணுக்கு ரெண்டுமே. இது ஸ்மோக்கை போட்டு அந்த பாறைக்கு முடியாது. 3 செகண்ட் தான் இருக்கு.
சூப்பர், இப்படியே போ. பாறையிலே இருந்துக்க, அப்புறம் அடிச்சுக்கலாம் போயிட்டு.
வேணாம் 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 வேணாம்.
ஐயோ கரெக்டா போட்டான்டா. ஏய் என்னடா, நான் எதுவுமே பண்ணலடா.
அவனுக்கு Content ஆகி போயிடுச்சு.
அவனுக்கு Content ஆகி போச்சுடா.
Right time.